Hi hello friends, welcome to Selvi Zone. எங்கள் ஊரில் திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்றே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ ஆக்சுவலாக டியூஸ்டே எடுக்கிறேன். டியூஸ்டே வந்துட்டு வெண்ணெய்த்தாலி திருவிழா நடக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வீட்டிலையே வந்து சாமிக்கு, அம்மனுக்கு, நாடியம்மனுக்கு வந்து கருவாட்டு குழம்பு, கொழுக்கட்டை, முருங்கைக்கீரைலாம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு சாமி பார்க்க போவோம். ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸ்லாம் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு வீட்டில். நாங்களும் சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் கிளம்புனோம். சா போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மதியம் ஒன் ஓ கிளாக்லாம் சாமி வந்து அந்த மண்டகப்படி கோவில்லேருந்து கிளம்பி இன்னொரு கோவிலுக்கு வந்து டியூஸ்டே மதியம் ஒரு மணிக்கு கிளம்புதா, வெனஸ்டே மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து அவங்க அவங்களோட இன்னொரு கோவில் இருக்குது, அங்கே போயிடும்.
మెండైన బ్రాహ్మణుడు మెట్టు భూమి ఒకటే, చండాలుడుండేటి భూమి ఒకటే. మెండైన బ్రాహ్మణుడు మెట్టు భూమి ఒకటే, చండాలుడుండే.
ஸோ அதுக்காண்டி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாமி இழுத்துருவாங்க. நாங்கள் அப்படியே போகிற வழியில் பரதநாட்டியம்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை பார்த்துட்டு சாமி ஒரு இது லேட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே போனோம். சரியான கூட்டம். ஏதோ அங்கே லைட் லைட் தெரியுதா, அதுதான் சாமி. அதுவுமே வந்து என்னால் வீடியோ எடுக்கவே முடியல, ஃபாஸ்ட்டாக இழுத்துட்டாங்க. இப்போ இந்த ரோட்டில் தான் வந்து சாமி உள்ளர போய் அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கு. திருப்பி திரும்பி இந்த ரோட்டில் தான் வரும். அந்த பஸ் போகிற வழியில தான் சாமி போகும். எல்லா தெருக்குமே போகும் இன்றைக்கி. அதனால வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இன்றைக்கி இழுத்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, சாமி வந்தோன்னே இன்னொரு தடவை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருந்தோம். சாமி வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு திருப்பி அங்கேருந்து. அப்புறம் செம்ம ரஷ் ஆகிடுச்சு, எங்கிட்டுமே போக முடில. இங்கேயுமே வந்து சாமி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இழுத்துகிட்டே போயிட்டாங்க. ஏன்னா விடியற்காலம் அஞ்சு மணிக்கு வந்து சாமி கொண்டு போய் அவங்களோட கோவிலில், இன்னொரு கோவிலில் வந்து நிறுத்தணும். அதனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக போ போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கிளஞ்சோன்னே கிளம்பியாச்சு வீட்டுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you.